Hi students, welcome to Chennai IAS Academy. அடுத்து வந்து இன்னைக்கு நம்ம நக்கீரன் டெஸ்ட்க்கான மூணாவது டெஸ்ட்டை வந்து ரிலீஸ் பண்ண போறோம். ஓகேவா? மூணாவது டெஸ்ட் தான். ஆல்ரெடி ரெண்டாவது டெஸ்ட் எழுதிருந்தீங்க, முதல் டெஸ்ட் எழுதிருந்தீங்க. இன்னைக்கு வந்து 6th 7th Tamil old new ரெண்டு புக்குமே. ஓகே, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ அப்லோட் ஆயிருக்கும். அது வந்து தவறுதலா நாங்கள் வந்து மாத்தி வந்து வீடியோ வந்துட்டு, அதனால அதை விட்டுருங்க. அந்த PDF download பண்ணா அதை விட்டுருங்க, எதாவது எழுத வேணாம். அது அடுத்த டெஸ்ட் அப்லோட் பண்ணிட்டோம். இன்னைக்கு வந்து நீங்க test 3 6th 7th new book old book ரெண்டு புக்கும் சேர்த்து தான் நீங்க டெஸ்ட் எழுத போறீங்க. கொஸ்டின் நான் காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி லாஸ்ட் டெஸ்ட், டெஸ்ட் 2ல எல்லாருமே டெஸ்ட் எழுதுனீங்க. டெஸ்ட்டுக்குரிய கமெண்டையும் கீழே வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இப்போ அதுக்கு வந்து யாரெல்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எஸ், அதே மாதிரி போன டெஸ்ட், அதாவது டெஸ்ட் 2 உடைய டிஸ்கஷன்ல பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒரே ஒரு கொஸ்டினுக்கு மட்டும் சார் வந்து மாத்தி ஆன்சர் பண்ணியிருந்தார். அந்த நவசக்தி, அதாவது திருவிக்காவுடைய இதழ், ஓகே, அதுல மட்டும் சார் வந்து சேஞ்ச் பண்ணி ஏதோ தப்பா வந்து பாரதியாருடைய இதழான சுதேசி மித்திரங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அது கன்ஃபியூஷன்ல சொல்லிட்டாரு. அது ஒரு ஃப்ளோ வேகம் நடத்தும் போது அது வந்து தவறுதான். ஓகே, கீழே நான் கமெண்ட் செக்ஷன்லேயே அதை போட்டிருப்பேன். நிறைய பேர் இந்த வீடியோ கமெண்ட் பண்ணீங்க. ஏன்னா அந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே நான் கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன். சரி, அதை ஒரு கரெக்ஷன் மட்டும் தான், வேற எதுவும் கிடையாது. ஓகே ரைட். இப்போ அடுத்து போன டெஸ்டோடைய மார்க்ஸ் பார்த்துடலாமா? அபிநயா எஸ், லாஸ்ட் ஃபர்ஸ்ட் டெஸ்ட்லேயே அவங்க எழுதிருப்பீங்க. ரெண்டாவது டெஸ்ட் நம்ம போட்டிருந்தோம் 100க்கு 86. அடுத்து வந்து பூர்ணலிங்கம் 86. ஓகேங்களா? திருப்பி அவங்க 86. ஓகேவா? இந்த 86 85ங்கிறது படிச்சிருக்கீங்க, கொஞ்சம் எஃபர்ட் போட்டு ஒரு 90+ வரைக்கும் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க. சரிங்களா? அனிதா 80. ஓகேங்களா? அனிதா அண்ணாதுரை போட்டிருக்கீங்க, 80 தான். கொஞ்சம் படிக்கணும், இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும். ஒரு 8 கொஸ்டினாவது இதுக்கப்புறம் நீங்க அட்டன் பண்ற மாதிரி பார்த்துக்கணும். அடுத்து Sukanya 94, very good. Okay, Sukanya நல்லா மார்க் 94. ஓகேங்களா? அடுத்து வந்து தீப குணசேகரன் 78. ஓகே, தீப குணசேகரன் 78 நல்ல மார்க் தான். சரி, சாரி, 78 வந்து கொஞ்சம் டெவலப் பண்ண வேண்டிய மார்க், ரொம்ப லோவா தான் இருக்குது. ராதா 80. அப்புறம் வந்து பூமாரி 89, நல்ல ஒரு ட்ரை பண்ணிருக்கீங்கம்மா. Okay, Sindhu Sri 86 mark. Ramya Prakash 91. Okay, Ramya Prakash 91. அடுத்து எஸ், ஒருத்தர் வந்து மணி முருகன் சார், நான் ஃபர்ஸ்ட் டெஸ்ட்லேயே 98 சார், என்னோட நேம் வந்து சொல்லலை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சாரி, ஓகேவா? நீங்க ஃபர்ஸ்ட் டெஸ்ட் எழுதிருந்தீங்கன்னு அதை கவனிக்காம விட்ட கமெண்ட் தான். ஓகே, 98. அதே மாதிரி நான் இந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடி தான் நான் வந்து கமெண்ட்ஸ் கொடுத்து பார்த்துருப்பேன். நீங்க இந்த வீடியோ போடுறதுக்கு அப்புறம் அதை கமெண்ட் பண்ணிருந்தீங்கன்னு எனக்கும் தெரியாது, அதுவும் சொல்லிட்டேன். ஓகே, அடுத்து மணிமுருகன் அவரும் வந்து அவருடைய இது போட்டிருந்தாரு, அவருடைய மார்க். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி பாருங்க, எஸ் 96 மணிமுருகன் கேர்லெஸ் மிஸ்டேக் சொல்லியிருக்கீங்க, கேர்லெஸ் மிஸ்டேக் வரக்கூடாது. அடுத்து வேலன் கதிரேசன் 90 மார்க், 90 கொஸ்டின்ஸ் ரைட்டா போட்டிருக்கீங்க. கேர்லெஸ் மிஸ்டேக் தான், கேர்லெஸ் மிஸ்டேக் வரக்கூடாது. யூஸ்ஃபுல் டெஸ்ட் சொல்லியிருக்கீங்க, கண்டிப்பா இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதே மாதிரி ஜிஎஸும் நடத்துவோம், ஃபாலோ பண்ணுங்க தவறாம. ஓகேங்களா? அதே மாதிரி யாரு? எஸ், பவித்ராங்கிறவங்க நக்கீரனுக்கு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கம்பல்சரி நான் இன்னைக்கே கிரியேட் பண்ணிடுறேன். நக்கீரன் பிளேலிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதுல நீங்க கொஸ்டின் டிஸ்கஷன் அப்படியே தொடர்ந்து ஒன்னாவது கொஸ்டின் ஒன்னாவது டிஸ்கஷன், ரெண்டாவது கொஸ்டின் ரெண்டாவது டிஸ்கஷன் சொல்லிட்டு சீக்வன்ஸா இருக்கும். அதை ஃபுல்லா கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேன்மொழி 93, கோமதி 73, நல்லா இம்ப்ரூவ் பண்ணணுமா, இன்னும் கொஞ்சம் அதிகமா படிக்கணும். ஓகேங்களா? அப்புறம் மேரி 80, அப்புறம் வந்து கருப்பசாமி 93, அடுத்து வந்து பாஷா 90. ஓகேங்களா? நெக்ஸ்ட் செல்வராணி 91 நல்ல அட்டம்ப்ட். ஓகேங்களா? தனலட்சுமி 89, அபிநயா 85, அடுத்து இளவரசி 86, லாஸ்ட் டெஸ்ட் நீங்க எழுதிருப்பீங்க நினைக்கிறேன், 86 good mark. Murugeswari 93, okay. Then Narmada 89, Gomathi 94, அடுத்து ஷாபா 80. அடுத்து வந்து ஒருத்தவங்க எஸ் ஒரு பெரிய ஒரு கமெண்டா போட்டிருந்தீங்க, உங்க கமெண்ட் ஃபுல்லா வாசிச்சேன். ஓகேங்களா? எங்க டீம் நம்ம சொல்லியிருந்தோம். Sir hi sir, I am Gowri from Thanjavur district, new student. இப்போதான் உங்க டெஸ்ட் பேட்சை ஃபாலோ பண்ணி வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணிடுறேன். ஃபர்ஸ்ட் டெஸ்ட் 80, ரெண்டாவது டெஸ்ட் 72. உங்க டெஸ்ட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கு. பட் நீங்க இந்த வீடியோலாம் மென்ஷன் பண்ணலை. நான் ரெகுலராக உங்க டெஸ்ட் பேட்சை அட்டன் பண்றேன் sir, very useful. Okay fine. Okay, new ஸ்டூடெண்ட்ஸுக்கு MATHS test batch போட்டால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கம்பல்சரி MATHS டெஸ்ட் பேட்ச் ஆரம்பிக்க தான் போறோம். ஓகேவா? அடுத்த சீரியஸ் இந்த வாரம் எண்டிங்குள்ள அப்படி அடுத்த வாரத்துல இருந்து மேக்ஸுக்கு தனியா MATHS ஆரே ப்ரிப்பேர் பண்ணி சூப்பரா வந்து கொஸ்டின்ஸ் எல்லாமே GROUP 4 உடைய லெவல் இருக்கிற மாதிரி அடுத்த ஒரு MATHS சீரியஸ், அதாவது வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை நம்ம நக்கீரன் போகுது, அதை கிளாஷ் பண்ணாத மாதிரி அனதர் டேஸ், அதாவது திங்கக்கிழமையோ புதன்கிழமையோ வேற ஏதாவது ஒரு டேஸ்ல வீக்லி டுவைஸ் கம்பல்சரி MATHS இருக்க போது இனிமேல் ரெகுலரா இருக்கும். ஓகே, நீங்க ஃபாலோ பண்ண வேண்டியது மட்டும்தான் உங்க பொறுப்பு. சொல்லக்கூடிய வேலையை டெஸ்டோ எதுவா இருந்தாலும் நீங்க பண்ணிட்டே இருக்கும். ஓகேவா? அடுத்து அருவி 91, நர்மதா 89. லாஸ்டா டெஸ்ட் லிங்க் இல்ல, டெஸ்ட் லிங்க் இல்ல சொல்லியிருந்தீங்க. கொஞ்சம் டிஸ்கிரிப்ஷன்ல செக் பண்ணுங்க, வேற எதுவும் இருக்காது. டெஸ்ட் லிங்க் மட்டும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், கொஞ்சம் பாத்துக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ கொஸ்டின் வந்து நம்ம ரிலீஸ் பண்ணிடலாம். இது டெஸ்ட் 3க்கான கொஸ்டின்ஸ். ஓகே, டெஸ்ட் 3க்கான கொஸ்டின்ஸ் எப்பவும் போல 100 கொஸ்டின், 6th 7th ரெண்டுமே கம்பைன் ஆகி தான் இருக்குது. நியூ புக் ஓல்டு புக் எல்லாமே இருக்கும். நீங்க ஆல்ரெடி 6th 7th எழுதிருப்பீங்க, அதுல இருந்து கொஸ்டின்ஸ் வராது, புது கொஸ்டின்ஸ் எல்லாமே ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். எல்லாமே எழுதிக்கோங்க. ஓகே, அதுல கேட்காத கேள்விகளை கேட்காத ஏரியாவை திருப்பி நம்ம கவர் பண்ணிருப்போம். சரிங்களா? 100 கொஸ்டின் 1 hour 20 minutes கொடுத்துருக்கேன். எப்பவும் போல இதோடைய PDF கீழே கொடுத்துருக்கேன். அதே மாதிரி சொல்லிட்டேன், இந்த PDF கொஞ்சம் பிரிண்ட் போட்டு எழுதுங்க, அப்பதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஓகே, ஏன் அப்படின்னா டெஸ்ட் கொஸ்டின் அவங்க மொபைலை பார்த்து எழுதும் போது இந்த ஃபீல் இருக்காது. ஓகே, ஏதாவது தப்பு விடுறதுக்கு கேர்லெஸ் மிஸ்டேக் சொல்றீங்க, அது இதுல வர வாய்ப்பு இருக்குது. அதனால PDF print போட்டு எழுதுங்க. சரி, ஒரு 10 பேஜ் தானே. ஓகேங்களா? லாஸ்ட் பேஜ்ல ஆன்சருக்கு இருக்குது, ஆன்சருக்கு செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ஈவினிங்கே நம்மளுடைய டிஸ்கஷன் வீடியோ அப்லோட் ஆயிரும், அதுவும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.